தற்பொழுது இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் மழை வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்ட இரண்டு மாணவர்களின் இறந்த உடல்கள் மீட்புப் பணியினரால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இலங்கை மக்களிடையே பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, நேற்றைய தினம் அதாவது 26ஆம் திகதி அம்பாறை மாவட்டம் நிந்தாவூரிலிருந்து சம்மாந்துறை நோக்கி உளவு யந்திரத்தில் 11 பேர் பயணம் செய்திருந்தனர். இதில் மத்ராசா பாடசாலை மாணவர்களும் சென்றிருந்தனர். இதன்பொழுது மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே உளவு யந்திரம் வெள்ளத்தில் தடம் புரண்ட நிலையில் பயணம் செய்தவர்களை வெள்ளம் அள்ளிச் சென்றிருந்தது. கடற்படையினரும் பிரதேச மக்களும் இணைந்து மேற்கொண்ட மீட்புப் பணியில் மின்கம்பம் ஒன்றினை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் சிலரை மீட்புப் பணியினர் மீட்டுள்ளனர். இதேவேளை இந்த விபத்தில் 6 சிறுவர்கள், உளவு யந்திரத்தின் சாரதி, இவருடன் பயணித்த இன்னொருவர் காணாமல் போயுள்ள நிலையில் இதில் 2 சிறுவர்களின் உடல்கள் தற்பொழுது மீட்கப்பட்டுள்ளது. ஏனைய 4 பேருக்கும் என்ன நடந்தது என்று இதுவரை தெரியவில்லை. தற்போது வரை மீட்புப் பணியில் கடற்படையினரும் பொதுமக்களும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் இலங்கை முழுக்க பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியிருக்கின்றது.